வா சக்தி, வா, நில்லு. மம்மி அடிக்கடி சொல்லுவீங்களே சக்தி என்னோட பொண்ணு மாதிரின்னு. இப்ப நான் சொல்றேன், இன்னும் கொஞ்ச நாள்ல நான் போயிடுவேன். அதுக்கப்புறம் சக்தி தான் உங்க பொண்ணு. சக்தி, நீ எப்பவுமே வார்த்தைக்கு வார்த்தை ருத்ராமா ருத்ராமான்னு சொல்லி வாய் நிறைய கூப்பிடுவல்ல. மம்மி, எனக்காக தானே நீங்க சக்தி மேல ரொம்ப கோவமா இருந்தீங்க. நான் சொல்றேன் மம்மி, சக்தி ரொம்ப நல்ல பொண்ணு. நீங்க எப்பவும் போல பழையபடி சக்தியை பாருங்க மம்மி.
என்னை மன்னிச்சிருங்கம்மா. நடந்த எல்லா தப்புக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஏன் ருத்ரா அப்படிலாம் பண்றா? இந்த அனிதா தான் சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாம ஐஸ்கிரீம் வேணும் சாக்லேட் வேணுங்கிற மாதிரி இவளை கூட்டிட்டு வந்துட்டா. இவளுக்கு தான் அறிவு இல்லைன்னா இந்த ருத்ராவுக்கும் அறிவு இல்லையா? நடக்கிறதெல்லாம் பார்த்தா எதுவுமே புரிய மாட்டேங்குது.
ஏய் இந்து.
அத்தை, என்னத்த எதுவுமே சொல்லாம நீங்க பாட்டுக்கு போறீங்க?
எனக்கு இங்க நடக்கிறது எதுவுமே சுத்தமா பிடிக்கல. ஆனா இது எல்லாமே உனக்கு சந்தோஷம்னா அப்படியே நடந்துட்டு போகட்டும், எனக்கு எந்த கவலையும் இல்ல. அதுவும் நான் உனக்காக மட்டும்தான் இந்த வார்த்தை கூட சொல்றேன்.
அப்பாடா, நான் கூட ஏதோ பெரிய பிரச்சனை வெடிக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, அனிதா எல்லாத்தையும் ரொம்ப பொறுமையா நிதானமா ஹேண்டில் பண்ணிட்டா. இதுல என்ன ஆச்சரியம்னா, என் பொண்டாட்டியவே பேச விடாம வாயை அடைக்க வச்சிட்டா. இந்து.
வா சக்தி, வா.